வணக்கம். உலகெங்கும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே மற்றும் மாதா பிதா குரு தெய்வ அருளாலும் மானசீகமான குருவின் அருளாலும் பஞ்சபூதங்கள் மற்றும் நவக்கோள்களின் துணையுடனும் ஜனனி சென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லித்தியதே ஜென்ம பத்திரிகா. நாம் தொடர்ந்து விழிப்புணர்ச்சி மற்றும் சிந்தனைக்காக இதற்கு முந்தைய பதிவுகளில் பலவற்றை நாம் பார்த்திருக்கிறோம். சமீப காலமாக நாம் இந்த ஒரு விளம்பர யுத்தியில் காண்ட காட்சிகள் மற்றும் விளம்பரங்கள் மூலமாக எமக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவம் மற்றும் நிகழ்ச்சியில் இந்த பதிவு இடுகிறேன். யாரையும் குறை கூறியோ குற்றம் குறை கூறியோ இந்த பதிவு அல்ல. பொறுப்பு துறப்பு. மேலும் பண்டைய கால சிந்துவெளி நாகரிகம், யூரோப்பா மற்றும் பல நாகரிகங்கள் தொடர்ந்து மக்கள் நதிகள் ஓரமாக ஒரு வளர்ச்சியாக நாகரிகம் தோன்றிய காலம் முதல் இன்று வரை பண்டைய ஆதிகால முனிவர்கள் ரிஷிகள் அனைவரும் கண்டு மற்றும் தோற்றுவித்த பல உண்மைகளின் வாயிலாக நாம் அதை பாரம்பரியமாக கடைபிடித்து வருகிறோம். அந்த வகையில் நாம் இன்றைய காலகட்டத்தில் நதி நீர், அதாவது நதியில் அமைந்துள்ள அனைத்து இடங்களிலும் அதிகமான மன்னர் காலம் தொன்று தொற்று மன்னருக்கு ஆலோசனை கூற குருவும் வைத்தியரும் ஜோதிடரும் இருப்பது காலம் முதல் அந்தந்த ஒரு பரிகாரத்திற்கான ஒரு வழிகாட்டல்களை பண்டைய காலத்தில் உருவாக்கப்பட்டு இன்று வரை தொடர்ந்து கொண்டு உள்ளன. அந்த வகையில் அதிகமாக நதிகள் தீரத்தில் இருக்கக்கூடிய பரிகார தலம் ஒரு நவக்கோள்களுக்கு பல இடங்களில் பரிகார ஸ்தலங்கள் உள்ளன என்பது கண்கூடாக அனைவரும் அறிந்தது. ஒரு இடத்திற்கும் இன்னொரு இடத்திற்கும் அந்த நவக்கோள்கள் தான் அங்கு நம்மை ஆட்சி செய்கிறது அல்லது நம்மை வழி நடத்துகிறது என்ற உண்மையை உணர்ந்து அனைத்து இடத்திலும் அந்த நவக்கோள்களே அங்கு ஆட்சி செய்கின்றன. பரிகாரங்கள் என்ற போர்வையில் பல கோவில்கள் சிதிலடைந்து மன்னர் காலத்தில் கேட்பாரற்று கிடந்த கோவில்கள் பல. அதில் விளக்கு எண்ணெய் வாங்கி ஓட இல்லாமல் ஒளி இல்லாமல் பல கோயில்கள் பாழடைந்து கிடக்கின்றன. அதே சமயம் சில பிரபல்யமான கோயில்களில் உண்டியல்கள் நிரம்புவதும் அந்த உண்டியல்களை பராமரிக்கும் நபர்கள் பயனடைவதும் மூலஸ்தானத்தில் பணிபுரியக்கூடியவர்கள் பயனடைவதும் கண்கூடாக நாம் அறிய வருகிறோம். அந்த வகையில் நவக்கோள்களின் என்னுடைய 50 ஆண்டுகால அனுபவத்தில் நவக்கோள்களின் பரிகார ஸ்தலங்கள் அனைத்தும் என்னுடைய அனுபவம் உண்டு. அந்த வகையில் உண்டியல்கள் தான் நிரம்பியது. நிறைய நபர்கள் பொருள் மட்டுமல்ல, பல தங்கம் மற்றும் தாலிகளை கூட கொடுத்து உள்ளார்கள். அதை காணிக்கையாக செலுத்திய பின், அதாவது உயிர் பலி மற்றும் பொருள் மூலமாகவும் அன்னதானம் மூலமாகவும் பரிகாரங்கள் தேடியது. எந்த அளவிற்கு அவர்களுக்கு அந்த பரிகாரத்தின் பலன்கள் கிட்டியது என்பது அவரவர்களுக்கு தான் தெரியும். எனவே கோயில்கள் உண்டியல் தான் நிரம்பின. சமீப காலத்தில் தன்னுடைய அணிந்திருந்த அனைத்து நகைகளையும் உண்டியலில் போட்டுவிட்டு குடும்ப சூழ்நிலை காரணமாக நீரில் இறங்கி உயிரை மாய்த்து கொள்ள நடந்த சம்பவங்களும் காணத்தான் செய்கின்றோம். எனவே அவரவர்கள் பாவ புண்ணியமும் அவரவர்களுடைய ஆதரவற்ற தன்மையும் அவரவர்களுக்கு கிடைக்கக்கூடிய கெடுபலன்களும் அவரவர்களுடைய பின்னால் தான் தொடர்ந்து வருகிறதே உடைய நவக்கோள்களிலிருந்து வருகிறதா அல்லது பரிகாரங்கள் செய்வதனால் அந்த பரிகாரங்கள் மூலமாக அனைத்து கெடு பலன்களும் நீங்கிவிட்டதா என்றது அவரவர்களுக்கு தான் தெரியும். அனைத்து நவக்கோள்களின் பரிகார தலங்களில் எம்மால் முடிந்தவரை அனைத்து இடங்களையும் நான் சென்று அனுபவித்த அனுபவங்களை கொண்டு உண்டியல்கள் தான் நிரம்பியது. அன்னதான போர்வையில் பிச்சைக்காரர்கள் தான் பெருகினார்களே ஒழிய எந்த விதமான ஒரு ஆக்கப்பூர்வமான பிச்சைக்காரர்கள் என்று சொல்லக்கூடாது. அவர்கள் உணவை தேடி உழைக்காமல் சோம்பேறிகளாக உருவாக்கப்பட்டார்கள் என்றுதான் கூற வேண்டும். எனவே உழைப்பால் முன்னேறிய பல நாடுகள் உதாரணங்கள் உள்ளன.
சர்வ நாசமாக ஆன பல நாடுகள் இன்று வல்லரசாக விளங்குவதற்கு காரணம் உழைப்பு தான். எனவே இந்த பரிகாரம் என்ற போர்வையில் நாம் விளம்பரங்கள் மூலமாக பல எம் மனதை மிகவும் நெருடிய காரணத்தினால் இந்த ஒரு பதிவை போட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. உண்மையாக வானவெளியில் பிரபஞ்சத்தில் நவ கோள்களுடைய பயணம் ஒளியும் உடைய பல ஆயிரம் பல கோடி மைல்கள் அவ்வாறு இருந்து பூமியின் மேலுள்ள நம்மை வந்து அடைய எவ்வளவு காலங்கள். எனவே ஜோதிடமும் விஞ்ஞானமும் என்ற போர்வையில் சிந்தனைக்காக பதிவு என்று நீங்கள் இதை எடுத்துக்கொள்ள வேண்டுமே உடைய எவர் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் குறை கூறியோ அல்லது விளம்பர யுக்திகளுக்காக வரக்கூடிய பதிவுகளுடைய குறையோ கூறவில்லை. ஒரு சில பதிவுகள் நாம் இங்கே இடும் பொழுது அந்த பதிவுகளுக்கு வர்ணங்கள் தீட்டி பல கூடுதலாக சில விஷயங்களை சேர்த்து 400க்கு மேண்டான சப்ஸ்கிரைபர் கூடிய போதிலும் உண்மையான நுகர்வோர்கள் மிக மிக இதே துறையில் உள்ளவர்கள் தான் பின்பற்றுகிறார்கள் என்ற உண்மையும் சிலவற்றை நான் தெரிந்து கொண்டேன். யாம் இடும் ஒரு பதிவுகளுக்கு சாயம் பூசி மற்ற பதிவுகளில் வருவதை நான் கண்டுகொண்டு உள்ளேன். ஹாலிவுட் சென்று பல மொழிகள் பல இசைகளை அங்கங்கு சிறிது சிறிதாக பிட்டு பிட்டாக காப்பி அடித்து அதை இங்கு வந்து பல வர்ணங்களில் பல இதில் நாம் முழுமைப்படுத்தி கண்டுபிடித்ததாக பல நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் உள்ளன. தமிழில் முதல் சங்க காலம், இரண்டாம் சங்க காலம், மூன்றாம் சங்க காலம் என தமிழ் வளர்த்த நாடு நமது நாடு. பண்டைய மூதாதையர்கள் ஓலைச்சுவடிகள் இட்ட பல கலைகள் பல வெளி நாடுகளில் இன்றும் பிரபல்யமாகிக் கொண்டு உள்ளது என்பது அனைவரும் அறிந்தது. லத்தீன் மற்றும் பிரமிடுகள், எகிப்து போன்ற இடங்களில் புகழ்பெற்றும் சீனாவில் அதிகமாக நம்முடைய பண்டைய நாகரிகத்தின் மருத்துவம் மற்றும் ஆய பல கலைகள் சிறந்து விளங்குவது மூலமாக நாம் தெரிய வருகிறோம். இந்த வகையில் பார்க்கும் பொழுது பிரபஞ்சத்தில் நவ கிரகங்கள் ஒளி நம்மை வந்து அடைய எவ்வளவு காலமும் தூரமும் நேரமும் ஆகிறது என்பதை புரிந்து பரிகாரங்கள் மூலமாக மட்டுமே ஒரே நவக்கோளுக்கு பல இடங்களில் பரிகார தலங்கள் பல நதி நீர் ஓடக்கூடிய இடங்களில் உள்ளது. ஒரு பரிகார ஸ்தலத்துக்கும் இன்னொரு பரிகார ஸ்தலத்திற்கும் ஏதாவது வேறுபாடு உண்டா? ஒரே நவக்கோள்களுக்கு பல இடங்களில் பரிகார ஸ்தலங்கள் உள்ளன என்ற உண்மையை நீங்கள் உணர வேண்டும். எனவே பரிகார ஸ்தலங்கள் என்ற வகையில் அதை நடத்துபவர், அந்த உண்டியல்களை அல்லது காணிக்கைகளை பராமரிப்பவர் மற்றும் அங்கு ஆஜராகக்கூடிய பல விஷயங்களை இன்று சுற்றுலா தலங்களாக மாறிக்கொண்டு உள்ளன என்பது யாம் கண்கூடாக கண் காணும் காட்சியாகும். இந்த 20ஆம் நூற்றாண்டில் இந்த கலை பல கோடி ஆண்டுகளுக்கு முன் துவங்கி கிடைத்த அந்த கலையானது இன்று வியாபார நோக்கத்துடன் செயல்பட்டு சீரழிந்து கெட்ட பெயருடன் விளங்குவது மிகவும் மன வருத்தத்திற்குரியது என்பது எனது சொந்த அபிப்பிராயமாகும். எவர் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் குறை கூறியோ இந்த பதிவு அல்ல. நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும். வாழ்க வளமுடன். சிந்தனைக்கு.